அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்திய அரசாங்கம் சிறுபான்மை மக்களுக்காக 15 அம்ச திட்டத்தை கொண்டு வந்து மிக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு வருகிறது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தேசிய பொதுச் செயலாளர் பேராசிரியர் பெருந்தகை KM Kader Moideen Sahib அவர்கள் 2004 2009 வரை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அந்த காலகட்டத்திலே தான் ராஜேந்திர பிரசாத் சச்சார் கமிஷனை அமைவதற்கு முழு முயற்சி எடுத்து அதை அமைத்தார்கள். சச்சார் கமிஷனுடைய பரிந்துரைப்படி முஸ்லீம்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்கின்ற பரிந்துரை இருக்கிறது. அது இதுவரையில் 1% கூட அமல்படுத்தப்படாமல் இருக்கிறது. எனவே தான் அதை வலியுறுத்தி அகில இந்திய அளவிலே இந்த மாதம் வருகிற செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 2ஆம் தேதி அன்று இந்தியாவினுடைய தலைநகர்களில் முஸ்லீம் லீக்கின் சார்பில், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பில் மாபெரும் பேரணியும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. Chennai யை பொறுத்த மாத்திரத்தில் நம்முடைய தேசிய பொதுச் செயலாளர் தமிழக தலைவர் மரியாதைக்குரிய முனிருல் மில்லத் பேராசிரியர் பெருந்தகை KM Kader Moideen Sahib அவருடைய தலைமையிலே Chennai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகிலே மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் தமிழகத்திற்கு 3.5% இடஒதுக்கீடை வழங்கியிருக்கிறார்கள். மேலும் அதை அதிகரித்து தர வேண்டும் என்று சட்டமன்றத்திலே முஸ்லீம் சமுதாயத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் வலியுறுத்தியிருக்கிறார்கள். எத்தனையோ காரியங்களை மிக திறம்பட செய்து வருகிற தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முஸ்லீம்களுடைய கோரிக்கைகளை, முஸ்லீம்களுடைய வலியுறுத்தல்களை இதுவரையிலே செவிமடுக்காமல் இருக்கிறார்கள். குறைந்தபட்சம் 5% தரப்பட வேண்டும். அப்படி தரப்பட்டால்தான் அந்த சமுதாயம் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்பதை சமுதாயத்தின் சார்பாக நாங்கள் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். காவிரி பிரச்சனையில் மிக தீர்க்கமாக நடவடிக்கை எடுத்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள், மின்சார பிரச்சனையில் மிக தைரியமாக நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிற ஜெயலலிதா அவர்கள், அதேபோல் இலங்கை தமிழக பிரச்சனையிலே மிக தைரியமாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிற ஜெயலலிதா அவர்கள், இஸ்லாமியருடைய பிரச்சனையிலேயும் மிக தைரியமாக நீங்கள் 5% இடஒதுக்கீடு தருவதை நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும், அதற்கு எந்த விதமான இடையூறும் இருக்காது என்பதை நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதை போல மதுவிலக்கு பிரச்சனை இந்திய அளவிலே இன்று ஒரு கணக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. 14 வயது உடைய பையன்களெல்லாம் இன்று மது அருந்து தொடங்கியிருப்பதாக அந்த புள்ளிவிவரம் கூறுகிறது. எதிர்கால இந்தியாவை நினைத்து பார்க்கிற போது மிக அச்சமாக இருக்கிறது. இந்த 14 வயது என்பது இன்னொரு 10 ஆண்டுகளுக்கு பின்னால் வெறும் 10 வயதிற்கு வந்து விடுமோ என்கின்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே அப்துல் கலாம் அவர்கள் சொன்னதைப் போல ஒளிமயமான எதிர்காலம் இந்தியாவை நாம் நினைத்து பார்க்க வேண்டுமேயானால் அந்த கல்வியாளர்களாக, மிகச்சிறந்த நீதியரசர்களாக, அரசாட்சி உள்ளவர்களாக மிகச்சிறந்த எதிர்கால சந்ததிகளை வழிநடத்த வேண்டிய இன்றைய மாணவர்கள், இளைஞர்கள் குடியார்களாக ஆகியிருப்பது மிகப்பெரிய வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. எனவே வருமானத்தை மாத்திரம் கருதாமல் எதிர்கால இந்தியாவை நினைத்து பார்த்து தயவு செய்து india முழுமைக்கும் பூரண மதுவிலக்கு நடத்த வேண்டும் என்று india முழுவதும் நாம் வருகிற 2ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். எனவே எத்தனையோ காரியங்களை பொருளாதார அடிப்படையிலே எத்தனையோ வருமானங்கள் பல தொழிற்சாலை இன்றைய தினம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு துறைகளிலெல்லாம் ஒரு தன்னிறைவு ஏற்பட்டிருக்கிறது தமிழகம். இந்த மதுவிலக்கு மாத்திரம்தான் தமிழக அரசை நடத்துவதற்கு உதவியாக இருக்கும் என்ற கருத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு தயவு செய்து பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பில் நாங்கள் வலியுறுத்திக் கொள்கிறோம். எனவே அனைத்து சமுதாய மக்களும் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிற ஏப்ரல் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 11 மணி அளவில் Chennai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் அனைவரும் திரண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஆலம் நான் பேசுகிறீங்களா?